அனைவருக்கும் வணக்கம். இளம் பெண்ணான ரிதன்யாவுடைய மரணத்திற்கு காரணமான கணவன், மாமனார் மற்றும் மாமியாருக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தோட்டத்து வீட்டில் வசிக்கும் ஒரு பெண் நீண்ட நேரமாக கார் நிற்பதை பார்த்து உள்ளே எட்டி பார்த்துள்ளார். வாயில் நுரை தள்ளிய நிலையில் rithanya கிடப்பதை பார்த்ததும் அதிர்ச்சியடைந்த அந்த பெண் அக்கம்பக்கத்தினரை அழைத்து வந்திருக்கிறார். rithanya இறந்து போனதை கிராமத்தினர் உறுதியும் செய்தனர். கடைசியாக அப்பாவுக்கு மெசேஜ் அனுப்பி இருப்பதையும் பார்த்து அந்த நம்பருக்கு ஃபோனும் செய்தனர். அப்பாவான அண்ணாதுரை, அம்மாவான ஜெயசுதா இருவருமே பதறி அடித்து கொண்டு ஓடி வந்தனர். அண்ணாதுரை அதிர்ச்சியில் உறைந்து நின்றார். மகள் உடலை கட்டிப்பிடித்து ஜெயசுதா கதறி அழுதார். அம்மா முத்தம் கொடுக்கிறேம்மா, எழுந்துருடா என் தங்கம், என் சாமி என தாயான சுஜாதா கதறி அழுதது அங்கிருந்தவர்களையே கண்கலங்க வைத்தது. ஐயோ என் சாமி, என் சாமி, என் சாமி என அம்மா முத்தம் கொடுத்தா எந்திரி, நான் உனக்கு என்ன குறை வச்சேன் என அவரது தாயும் கதறி அழுதாள். மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல ஆம்புலன்ஸில் உடலை ஏற்றிய போது என் பிள்ளைக்கு மூச்சு இருக்குதுன்னு ஜெயசுதா அலறியதும் பரபரப்பு ஏற்பட்டது. ஆனால் ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் கை வைத்து பார்த்தபோது உயிர் இல்லை. என் மகள் உயிரோடு வந்துவிட மாட்டாளா என்ற ஏக்கத்தில் அப்படி ஜெயசுதா கூறியிருந்தார். ஆனால் tiruppur மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதுமே அங்கு பரிசோதித்த டாக்டர்கள் rithanya ஏற்கனவே இறந்துவிட்டதையும் உறுதி செய்தனர். தற்கொலைக்கு தூண்டியதாக கணவரான kavinkumar, மாமனான ஈஸ்வரமூர்த்தி, மாமியாரான சித்ராதேவி ஆகியோரை போலீசார் கைதும் செய்தனர். kavinkumar மற்றும் ஈஸ்வரமூர்த்தி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். சித்ராதேவிக்கு உடல்நலம் சரியில்லாததால் அவரை வீட்டுக்கு அனுப்பியுள்ளனர். திருமணமான இரண்டரை மாதங்களிலேயே rithanya இறந்த நிலையில் மரணத்திற்கான காரணங்கள் குறித்து tiruppur கோட்டாட்சியர் தனியாக விசாரித்து வருகிறார். rithanya தனது கணவரின் பாலியல் துன்புறுத்தல்களையும் உடல் மற்றும் மன ரீதியான கொடுமைகளையும் தன்னுடைய மாமியாரான சித்ரா தேவியிடம் வெளிப்படையாக பகிர்ந்தும் கொள்கிறார். ஆனால் ஒரு பெண்ணாக மாமியார் தனது வேதனையை புரிந்து கொள்வார் என்று நம்பி தனது குடும்பத்தில் இதை வெளிப்படுத்தினால் திருமண வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும், இரு குடும்பங்களுக்கும் பிரச்சனை ஏற்படும் என்ற அச்சத்தில்தான் அவர் மாமியாரிடம் ஆறுதல் தேடியுள்ளார். ஆனால் அவருடைய மாமியாரான சித்ராதேவியோ ஒரு தாயாக மருமகளை அரவணைப்பதற்கு பதிலாக தனது மகனை திருத்த முயற்சிக்காமல் ரிதன்யாவை மேலும் துன்புறுத்தியுள்ளார். மீதி இருநூறு பவுன் எங்கே என்று வரதட்சணை குறித்து கேள்வி எழுப்பியதுடன் ரிதன்யாவின் புலம்பல்களை கண்டு கொள்ளாமல் எனது மகன் உன்னிடம் இன்னும் நிறைய உடலுறவு சம்பந்தமான விஷயங்களை எதிர்பார்க்கிறான், அதை புரிந்து நடந்து கொள் என்று கூறியதும் ஒரு மாமியாராக அவரது மனம் மாறாத மனோபாவத்தை இது வெளிப்படுத்துகிறது. தேனிலவு பயணத்தின் போது கவின் தனது பெண் நண்பர்களுடன் தொலைபேசியில் அரட்டை அடித்துக்கொண்டு நான் ஏன் இவ்வளவு அழகாக பிறந்தேன் என எனக்கே தெரியவில்லை, எல்லா பெண்களும் என்னை பின்தொடர்கிறார்கள் என்று பேசியதாக ரிதன்யாவின் தாயும் வருத்தமாக தெரிவித்துள்ளார்.
மேலும் கவினின் ஒரு நண்பி, நீங்கள் ஹனிமூனுக்கு சென்றால் என்னையும் உங்களுடன் அழைத்துச் செல்லுங்கள் என்று மோசமாக பேசியதாகவும் அவர் குற்றமும் சாட்டியிருக்கிறார். இந்த நடவடிக்கைகளால் அதிர்ச்சியடைந்த rithanya இதை தனது பெற்றோரிடம் சொன்னால் திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும் என்ற அச்சத்தில் மாமியாரான சித்ராதேவியிடம் புகார் தெரிவித்திருக்கிறார். ஆனால் மாமியாரோ அதற்கு ப அதற்கு பதிலளிக்காமல், என் மகன் உன்னிடம் படுக்கையறை விஷயத்தில் வேறு மாதிரி எதிர்பார்க்கிறான் போல, அவனை புரிந்து நடந்து கொள் என்று கூறியதாக ரிதன்யாவின் தாய் தற்போது கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். என் மகளின் இறப்புக்கு காரணமானவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் எனவும், மகளுக்கு கணவர் வீட்டார் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அழுத்தம் கொடுத்துள்ளனர் எனவும், என் மகளின் தற்கொலை தொடர்பான வழக்கின் விசாரணை மெதுவாக நடைபெறுகிறது எனவும், என் மகன் இறப்புக்கு என் மகள் இறப்புக்கு விரைவிலேயே நீதி கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாகவும் எதிர்க்கட்சித் தலைவரான எடப்பாடி பழனிசாமியை தான் சந்தித்ததாகவும் அவர் கூறியிருக்கிறார். என் மகள் தற்கொலை செய்து கொண்டு இறந்த நான்கு நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டது. சிறையில் இருக்கும் கவின் மற்றும் ஈஸ்வரமூர்த்திக்கும் வெளியிலிருந்து சுவையான உணவுகள் கொண்டு செல்லப்படுகின்றன. என் மகள் தற்கொலை செய்து கொள்வதற்கு காரணமானவர்கள் விரைவாக தண்டிக்கப்பட வேண்டும் எனவும், அதுவும் நான் உணவு அதுவரை நான் உணவு உண்ண மாட்டேன் எனவும் அவர் கூறியிருக்கிறார். தந்தையான அண்ணாதுரை நிருபர்களிடம் கூறுகையில், எனது மகள் தற்கொலை வழக்கில் ஆரம்பத்தில் விசாரணை நன்றாக இருந்தது. அதற்கு பிறகு அவர்களின் நடவடிக்கையில் மாற்றம் ஏற்பட்டது. ஈஸ்வரமூர்த்தியின் தந்தை காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். இதனால் தடயத்தை அழிக்கவும் என் மகள் மீது களங்கத்தை ஏற்படுத்தவும் தற்போது முயற்சிகள் செய்து வருகிறார்கள். இதனால் எனது மகளுக்கு நீதி கிடைக்காது. இன்னும் எங்களுக்கு அரசின் மீதும் காவல்துறையின் மீதும் நம்பிக்கை இருக்கிறது. நிச்சயமாக வழக்கை சரியாக விசாரிப்போம் என்று உறுதியளித்தும் இருக்கிறார்கள். ஆனால் காலதாமதமாவது அச்சத்தை எங்களுக்கு ஏற்படுத்துகிறது. கால அவகாசம் அளித்துவிட்டு தற்போது நாங்கள் பொறுமையுடன் இருக்கிறோம் என்றும் கூறினார். என் மகள் உயிரை இனி மீட்க முடியாது. ஆனால் என் மகளுக்கு நேர்ந்தது போன்ற நிலைமை இனிமேல் எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாது என்றுதான் நாங்கள் போராட முடிவு எடுத்துள்ளோம். இங்குள்ள அதிகாரிகளின் நடவடிக்கையை பொறுத்தே எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையும் இருக்கும். சப் கலெக்டர் அலுவலகத்துக்கு பத்தே நிமிடங்கள் வந்து போகுமாறு ஆர்டிஓ அழைத்தார். காலை பதினோரு மணிக்கு நாங்கள் சென்றோம். மாலை ஐந்து மணி வரை நாங்கள் இருந்தோம். எங்கள் அவர் வந்து எங்களிடம் எதுவுமே விசாரிக்கவும் இல்லை. எல்லாவற்றையும் படித்து பார்த்து விட்டீர்களா, கையெழுத்து போடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறி எங்களுடைய வாக்குமூலத்தில் கையெழுத்து வாங்கி அனுப்பிவிட்டார் என்றும் கூறினார் தந்தை. மகளை இழந்து வேதனையில் நிற்கும் தங்களையும் தங்களுடைய உறவினர்களையும் டிஎஸ்பி, ஆர்டிஓ என்று அதிகாரிகள் அலைக்கழித்து மணிக்கணக்கில் காத்திருக்க வைக்கின்றனர் என்றும் குற்றம் சாட்டினார்கள். பல்வேறு கொடுமைகள் தனக்கு நேர்ந்ததாக rithanya கூறிய பின்பும் அவரை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தது ஏனென்று ரிதன்யாவின் தந்தையான அண்ணாதுரையிடம் கேட்டபோது, எனது மகள் தவறு செய்து என்னுடைய மகன் தவறு செய்துவிட்டான், அதற்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன், இனிமேல் என் மகனை ஒழுங்காக பார்த்து கொள்கிறேன் என்று கவினுடைய தாய் உறுதி கொடுக்கும்போது எப்படி அதனை என்னால் நம்பாமல் இருக்க முடியும்? அந்த பெண் கொடுத்த நம்பிக்கையில்தான் எங்களுடைய மகளை நாங்கள் மீண்டும் பேசி அனுப்பி வைத்தோம் என்று கூறினார் தந்தையான அண்ணாதுரை.
மரணத்திற்கு முன்பாக தனது தந்தையான அண்ணாதுரைக்கு சில ஆடியோக்களை rithanya அனுப்பியுள்ளார். ஆனால் மொபைலில் நெட் நெட்டை அணைத்து வைத்திருந்ததால் அது அண்ணாதுரைக்கு உடனடியாக வரவும் இல்லை, அவர் அதை பார்க்கவும் இல்லை. அன்று இரவு ரிதன்யாவின் மரணம் குறித்து உறவினர்களுக்கு தகவல் தருவதற்காக அவரின் உறவினர் ஒருவர்தான் நெட்டை ஆன் செய்தபோது அவருடைய வாட்ஸ்அப்பில் ரிதன்யாவின் மொபைலிலிருந்து அடுத்தடுத்து நிறைய ஆடியோக்களும் வந்துள்ளது. அதை கேட்டு அனைவருமே அதிர்ச்சியும் அடைந்தனர். இது குறித்து ரிதன்யாவுடைய உறவினர்கள் கூறுகையில், எதிர்த்தரப்பினருக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார்கள். மூன்று பேரை கைது செய்ததாக கூறினர். ஆனால் இரண்டு பேரை மட்டுமே கைது செய்துள்ளனர். சித்ராதேவியை கைது செய்யவில்லை. அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று கூறுகிறார்கள். ஒரே நாளில் எப்படி சரியில்லாமல் போகும்? எனவே இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். அதற்கு நீதிமன்றம் மூலமாக நடவடிக்கை எடுப்போம் என்றும் கூறினார். அரசியல் அழுத்தங்களால் இந்த வழக்கை கிடப்பில் போடுவதற்கான முகாந்திரங்கள் உள்ளதாகவும், rithanya உயிரிழப்பில் உரிய நீதி த பெற்றுத்தர வேண்டும் என்றும் போலீசார் விசாரணை, கோட்டாட்சியர் விசாரணையில் நியாயம் கிடைக்குமா என்று தங்களுக்கு சந்தேகம் இருப்பதால் முதல்வர் ஸ்டாலினில் இது தலையிட்டு உரிய நீதி பெற்று தர வேண்டும் அல்லது சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்க வேண்டும் என்று ரிதன்யாவினர் குடும்பத்தினர் தற்போது கோரிக்கையும் வைத்துள்ளனர். இந்த நிலையில்தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இரண்டு நாட்கள் தான் ஆகிறது. பல தரப்பிலும் விசாரணை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. அவிநாசி டிஎஸ்பி தலைமையில் விசாரணை துவங்கி நடந்து கொண்டிருக்கிறது. கவினின் தாயான சித்ராதேவிக்கு உடல் ரீதியான பாதிப்பு இருக்கிறதா என்பதையும் ஆய்வு செய்ய அதன் அடிப்படையில் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும், கண்டிப்பாக நியாயமாகும் உரிய முறையில் விசாரணை நடத்தப்படும் என்றும் tiruppur மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான கிரிஷ் யாதவ் கூறியிருக்கிறார். எதிர்த்தரப்பினருக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகின்றனர். மூன்று பேரை கைது செய்ததாக கூறினர்.